Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
இப்போ ரொம்ப நேரமா
நான் போற பஸ்ஸு கவுந்துரும். அந்த பஸ் தானே நீ வர சொல்லாமா?
ஐயோ
ஆளை பார்த்தா ஒரு பேச்சு பேசுவான், ஆள் உள்ள போயிட்டா ஒரு பேச்சு பேசுவான். இதே மாத்தி மாத்தி பேசுற வேலை தான். பேசுவியா?
பேச மாட்டேங்க, பேச மாட்டேன்.
பேசுவில?
தடுத்துறேன் அவளை.
அம்மா, ஒரு நாட்டுக்கே இளவரசி நான். என் கரத்தில் ஓட்டை கொடுத்து இந்த நாட்டில் இருக்க கூடாது, இந்த நாட்டை விட்டு போக வேண்டும் என்று அந்த படுபாவி எடுத்திருக்கின்றானே. என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயே அம்மா, அம்மா. ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிரோ
ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிரோ.
ஆராரிரோ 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 ஆராரிரோ. அம்மா, ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்றாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்னாலும் தாய்
போனே தாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்றாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதுங்க யாரடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாயடா.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கவ பால் கொடுப்பா. பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கவ பால் கொடுப்பான். பால் குடிக்கும் பிள்ளை முகத்தே பார்த்து அவ ரசிப்பான். இளவட்டான பின்னும் என்ன தச்சு குளிக்க வைப்பான். உச்சி முதல் பாதம் வரை உச்சி குத்தி மகிழ்ந்திடுவாள். நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா.
நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவை பிடிக்க வைப்பா.
நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா. பிஞ்சு விரல் நகங்கடிப்பா, பிள்ளையத்த சோற உண்பா. பள்ளி வளர நெல்லு முனையா மெல்ல மெல்லத்தான் திருகிடுவா. பள்ளி வளர நெல்லு முனையா மெல்ல மெல்லத்தான் திருகிடுவா. உன்னைய என்னைய படைச்சதுங்க யாரடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாயடா.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
மண்ணில் ஒரு செடி முளைச்சா மண்ணுக்கு அது பிரசவந்தா. மண்ணில் ஒரு செடி முளைச்சா மண்ணுக்கு அது பிரசவந்தா. உன்னை துடி துடிக்கும் அன்னை கதி பூகம்பந்தாம். சூரியனை சுத்தி கிட்டி தன்னை சுத்தும் பூமி அம்மா, பெற்றெடுத்த பிள்ளையை சுத்தும் பெத்த மனம் பித்தாகுமா. கர்ப்பத்தில் மெலிந்த உன்னை நுட்பமாய் தொட்டு ரசிப்பார்.
கர்ப்பத்தில் மெலிந்த உன்னை நுட்பமா தொட்டு ரசிப்பா.
கர்ப்பத்தில் மெலிந்த உன்னை நுட்பமாய் தொட்டு ரசிப்பார். பெதை போல வளர்ப்பார், மேதையாய் உன்னை வளர்ப்பார். என்ன வேண்டும் இனி உனக்கு, அன்னை மடியில் சொர்க்கம் இருக்கு. என்ன வேண்டும் இனி உனக்கு, அன்னை மடியில் சொர்க்கம் இருக்கு. உன்னையும் என்னையும் படைத்ததிங்கு யாரடா, தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாயடா.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
ஆண்டவா, இதற்கு மேற்பட்டு இந்த பாவி நான் எதற்காக இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும் ஆண்டவா? என்னுடைய வாழ்க்கையை எப்படி கழிந்து போய்விட்டது கடவுளே. ஆண்டவா இறைவா.